இன்னைக்கு ஆச்சி சமையலில் செட்டிநாடு ஸ்பெஷல் ஆடிகூழ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடிகூழ் மாவு வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி சேல்ஸும் பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆடிகூழ் ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். பாசிப்பருப்பு இது வந்து 2 உலக்கு போல் அளந்து எடுத்துக்கலாம். கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு 400 கிராம். அடுத்து உளுத்தம் பருப்பு, இதுவும் வந்து கோபுரமாக அளந்து எடுத்துக்கணும். 2 உலக்கு போல் அளந்து எடுத்துக்கலாம். கிராம் கணக்குக்கு 400 கிராம். அடுத்து பச்சரிசி ஒரு உலக்கு, கிராம் கணக்குக்கு 200 கிராம். இது எல்லாத்தையும் அளந்து எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு ஒரு பொருளாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுக்காமல் பேட்ச் பேட்சாக வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். கருகிடக்கூடாது. நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்க பாசிப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்ததை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து உளுத்தம் பருப்பு வறுத்தெடுத்துக்கலாம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். எந்த பொருளுமே கருகிடக்கூடாது. உளுத்தம் பருப்பு நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்கணும். இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக வறுத்தெடுத்துக்கோங்க. அடுத்து பச்சரிசி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அரிசியும் பேட்ச் பேட்சாக சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். 3 பொருளுமே வறுத்தெடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மெஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கோங்க. மெஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து ஆடிகூழ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு உலக்கு போல் இந்த மாவு எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 200 கிராம். கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். ஒரு உலக்கு மாவுக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்து கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அந்த மாதிரி தண்ணியாக கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. கரைச்சி விட்டதை அடிகனமான கடாயில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிச்சிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிட்டே வரும். இந்த மாவோட பச்சை ஸ்மெல் போயிட்டு திக்காகி வரணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி திக்காகி ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி பபிள் வந்தாலே தெரியும் மாவு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு. இப்போ இது கூட இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துடலாம். ஒரு உலக்கு மாவுக்கு 1.5 கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். கிராம் கணக்குக்கு 300 கிராம் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது சுத்தமான வெல்லம், அதனால டேரெக்டாக சேர்த்து கலந்து விட்டுட்டேன். நீங்கள் வச்சுருக்கிறது வந்து டஸ்ட் இருக்குது அப்படின்னா 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. மாவு கூட வெல்லம் நல்லா சேர்ந்து கரைஞ்சி வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி விட்டாச்சு. இப்போ இது கூட 5லேருந்து 6 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். மாவை நல்லா நெய் கூட சேர்த்து கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளோட சூப்பரான aadi Koozh வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான aadi Koozh வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆடி மாசத்துல இந்த aadi Koozh ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.